நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் 30 முதல் அக்டோபர் 6 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. இந்த துலா ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் ராசியில் ஆட்சி பீடத்தில் இருக்கார். எந்த ஒரு ராசிநாதனும் ராசியில் இருந்தால் அதை விட சிறப்பு வேறு ஒன்றுமே இல்லைங்க. அவர் என்ன 12 மாதமாக வந்து உட்காந்துருக்க போகிறார், ஒரு மாதம்தான் இருப்பார். அப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதத்தில் அவர் தன்னுடைய வீட்டுக்கு தான் நல்லது செஞ்சு தானே ஆகணும். அப்போ கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா, சூப்பராக இருக்குமான்னா சூப்பராகவே இருக்குங்க. சாதனை புரியக்கூடிய நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய நேரம். அதுலேயும் சினிமா தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருங்க, டைரக்டராக இருங்க, நடிகராக இருங்க, டெக்னீஷியனாக இருங்க, ஃபைனான்ஸராக இருங்க, எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. உங்களை இந்த சமூகம், இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயே குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு நிலையங்கள், ஒப்பனை நிலையங்கள், வீட்டை அலங்காரம் பண்ணுறவங்க, பெயிண்ட் பண்ணுறவங்க, கலை ஆர்டிஸ்ட்டு, இவங்க எல்லாருக்கும் இப்போ கலை நிபுணர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான நேரம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த துணி உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், நகை உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பாக இருக்கும். வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற துறைகளில் பணியாற்றுபவர்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க.
தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். தன பிராப்தி உண்டல்லவா? குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை சூப்பராக இருக்கும், அடிச்சிக்க முடியாது. நல்ல வருமானம் வரும் உங்களுக்கு. ஏங்க எப்படி திரும்பினாலும் வருமானம்தான், எப்படி திரும்பினாலும் பணம் தான். பணம் கொட்டும், பண மழை பொழியக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, இது நாள் வரைக்கும் உங்களை யாரும் உங்களை சீண்டலை அப்படின்னா இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நேரம். இப்போது பணமழை பொழியும் சொன்னால் என்ன பண்ணுவீங்க? அந்த காசு பணம் உங்களை பொறுத்தவரையிலையும் எதாவது இடம் வாங்க, பூமி வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, வீடு கட்ட, இல்லை கார் வாங்க, டூ வீலர் வாங்க, இப்படி ஏதாவது ஒரு செலவு இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். தாய்க்கு ரொம்ப இதுவாக இருக்கும். தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதே நேரத்தில் அசையா சொத்துக்கள் ஒரு சிலர் வாங்கக்கூடியதான் வீடு, பங்கா இது போன்ற இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஃப்ளாட்டு வாங்குறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, கண்டிப்பாக செய்வீங்க அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லாவே போகும், ரொம்ப சிறப்பாக நடக்கும். நல்ல சவாரி கிடச்சி சம்பாத்தியத்தை கிடைக்கும். சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் 4ஆம் இடம். அப்போ அந்த சுகஸ்தானம் ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. இந்த துலா ராசியில் பிறந்தவர்கள் ரொம்ப சுகவாசிகளாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். படிக்கிற பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. 5ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறதால சிவனுடைய அருளை பெறுங்கள், சிவனை வழிபாடு செய்யுங்கள். ஓரளவுக்கு பூர்வீகத்தில் எதுவும் பிரச்சனை இருக்காது, பிள்ளைகளுக்கும் எந்த இடர்பாடுகளும் வராது. 6ஆம் இடத்துல ராகு அஷ்டலட்சுமி யோகம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும்போது வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த 6ல் ராகு இருக்குன்னு வச்சிங்களேன், இந்த கோர்ட்டில் ஏதாவது கேஸ் இருந்தால் கூட உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். திடுதுப்புன்னு எல்லாருக்கும் கேஸு இழுத்துக்கிட்டு போகுது, ஏன் நான் கொடுத்த கேஸு சட்டுப்புட்டுன்னு முடிஞ்சு ரிப்போர்ட் வந்துடுச்சு, எனக்கு சக்ஸஸாக சாதகமாக தீர்ப்பு வந்துடுச்சியா அப்படின்னு சொல்லக்கூடிய. ஏன்னா 6ல் ராகு இருக்குது, ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் பஞ்சாயத்துன்னு எதாவது ஒரு பிரச்சனைன்னு போகிறீங்க, அதில் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும்.
மற்றபடி இந்த 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். நண்பர்கள் சில பேர் நல்லது செய்கிறேன்னு வந்து கடைசியில் அவங்களால உபத்திரம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ நண்பர்கள் சொல்லி புரிய வைங்க. மற்றபடி கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். கூட்டு தொழில் கொஞ்சம் ஒரு மந்தத்தன்மை அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் 7க்குடையவன் 9ல் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் கண்டிப்பாக யோக பாக்கியங்கள் உண்டு. அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் உண்டு. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லணும். 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்துட்ருப்பீங்க. அது இன்னும் கால அவகாசம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்லது நடக்காது, கொஞ்சம் லேட்டாகும்னு சொல்கிறோம். 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறது என்று சொன்னால் வரக்கூடிய லாபங்கள் ஒரு பெரிய இப்போ கம்பெனி இருக்குது, சிலதெல்லாம் ஏற்ற அளவில் இருக்கும் லாபம் கைக்கு வருவதில் காலதாமதம் ஆகும். மற்றபடி உங்களுக்கு 12ஆம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். அப்போது 9க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்றதால் வந்து கலைத்துறை, சினிமாத்துறை, புத்தகத்துறை, அச்சகத்துறை, மற்றபடி உங்களுக்கு மீடியா, ப்ரெஸ்ஸு இதில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்கும் ஒரு சிறப்பான காலம். கல்வி நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கும் அற்புதமான நேரம். ஆலய வழிபாடு கண்டிப்பாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. லக்னாதிபதி லக்னத்தில், அதாவது ராசி அதிபதி ராசியில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இது ஒன்றே போதுங்க. இந்த துலா ராசிக்கு சாதனை புரியக்கூடிய நேரம். 2ஆம் இடத்தை குரு பார்க்குது, பணம் மழை பொழியும். 4ஆம் இடத்தை பார்க்குது, பிள்ளைகளை நல்லா கல்வி நல்லா படிக்க வைப்பீங்க, உயர்கல்வி வெளிநாட்டு கல்வி படிக்க வைப்பீங்க. அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, ஃப்ளாட்டு வாங்குவீங்க, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க அப்படின்னு சொன்னோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ராகு ஃபேவர், சனி பகவான் பார்வை இது, அதாவது சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். மொத்தத்தில் இந்த இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.